சீமான் இந்த மாதிரி தளபதியை பற்றி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூட சேர்த்தா செத்துருவான், அவ்வளோதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் நாள் இவ்வளோ பேர் இங்கே நிற்கிறோம்ல, இங்கே வந்து பேச சொல்லுங்க. அடிச்சு ஓட விட்ருவான் அவனெல்லாம். இவ்வளோ தளபதி பிள்ளைங்க நிற்கிறோம், இங்கே வந்து பேச சொல்லு, அவனை சூற விட்டுருவான், அவ்வளோதான். இவ்வளோ தளபதி பிள்ளைங்க இங்கே நிற்கிறோம், இங்கே வந்து பேச சொல்லுங்க.
பல சங்கிகளுக்கு சொல்ல வேண்டியது, அண்ணாவும் எம்ஜிஆரும் கொள்கை தலைவர் அல்ல, வரலாறு திரும்புகிறது. அண்ணாவும் சரி பெரியாரும் சரி 1967 1977 தான் ஆட்சியை பிடிச்சாங்க. அதே மாதிரி 2026 தளபதி ஆட்சியை பிடிப்பேன்னு வரலாறு திரும்புன்னு சொல்றாரு. ஒரு காமராஜே தோக்கடிச்ச ஊர். மக்கள்லாம் இப்போ தெளிஞ்சிட்டாங்க. 90ஸ்க்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. சட்டை போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, அதெல்லாம் தாண்டி எல்லாம் மேலே வந்துட்டாங்க. ஸோ காலங்கள் மாறிடுச்சு. இன்னும் பழசே பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆடு தனியாக போயிடலாம், சிங்கம் போக முடியாது. சிங்கம் போகணும்னா தடை இருந்துதான் ஆகணும். ஆடு சும்மாவே போகும், அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே எல்லாம் வந்திருக்கலாம் இளைஞர்கள். எங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஓட்டு கண்டிப்பாக போடுவோம், விஜய் ஜெயிக்க வைப்போம். ரசிகர் கூட்டம் வந்தாலே எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டுச்சு. அப்புறம் எப்படி அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க? விஜய் கட்சி விஜயை வச்சு நிறைய பேர் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஏன் இப்போதைக்கு சீமானு கூட மைக்கை வச்சுட்டு பிடிச்சாலும் ஓட்டு கேட்டாரு. ரசிகர்கள்லாம் ஓட்டா மாறாதா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஞாபகம் இருக்கட்டும். அவங்களுக்கு பின்னாடி எல்லா ரசிகர்களும் ஓட்டா மாறுனால தான் அவர் ஆட்சியை பிடிச்சாரு. எல்லாம் கெஞ்சினாங்க, முதலமைச்சர் பகுதியை கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு. ஈழ தமிழர்கள் எல்லாம் நடந்துச்சுன்னு தெரியுமில. 2009 அவர் எங்கே போனாரு? தளபதி விஜய் உண்ணாவிரதம் இருந்தாரு. ஒரு மணி நேரம் உண்ணாவிரதம் இல்லை, ஒரு நாள் உண்ணாவிரதம். சீமான் எங்கே இருந்தாரு? எந்த ரூம்ல இருந்தாரு சொல்லுங்க? ஈழ தமிழர்கள் 6 லட்சம் பேர் கொத்து கொத்தா சாவரப்ப எங்கே போனார் சீமானு? அது முடிஞ்சு அதை வச்சு ஓட்டு வாங்கணும்னு தானே நினைக்கிறீங்க? வரலாறு இருக்கு, போய் பாருங்க. 2009 தளபதி விஜய் குடும்பத்தோட ஒரு நாள் உண்ணாவிரதம் எடுத்திருந்தாரு. கேட்டா பக்கத்து வீட்டுக்காரன் சண்டையால் வேடிக்கை பார்த்தோம் தான் நினைச்சாரு. உலகத்திலே இலங்கைன்ற ஒரு நாடு இல்லாம போயிருன்னு சொன்னாரு. கச்சத்தீவை பத்தி இப்ப பேசினாரு. இலங்கை அதிபரை இப்ப கச்சத்தீவுக்கு போயிருக்காரு. இதுதான் வரலாறு. எல்லாம் இலங்கையை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாரா சீமானு? எல்லாம் அவர் லூசு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. விஜய் மாநாட்டு மதுரை மாநாட்டில் சொன்னாரு, கச்சத்தீவை மீட்டு கொடுங்க. இலங்கை அதிபர் கச்சத்தீவு இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துட்டாரு. இருக்குன்னு அவ்வளோ பயம் தளபதியை பார்த்து.
எல்லா நெருக்கடியுமே இருக்குது ப்ரோ. எந்த நெருக்கடி இல்லை சொல்லுங்கள்? காங்கிரஸ், டிஎம்கே, அதிமுக, மாமா முஸ்லீம் கட்சி, எல்லா கட்சியுமே இருக்குது. 3 பக்கம் பிளாக் பண்ணிடுவாங்க. ஒரு வண்டி வராது, ஒரு போலீஸ் கூட உள்ளே விட மாட்டாங்க. ஃபுல்லாக எல்லாம் கட்சியால் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான். நாங்கள் தான் எங்கள் அண்ணனுக்கு படைபலம். எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் தான் ஃபுல்லாக எல்லாம் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுறோம். நாங்கள் இடையூறு இல்லாமல் என்ன பண்ண முடியுமோ, என்னென்ன ஹெல்ப்லாம் கொடுக்க முடியுமோ நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி பார்க்குறீங்க? திமுக பயப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் ப்ரோ,
ஒன்றும் இல்லை ப்ரோ. பின்னாடி பாருங்க, ட்ரோன் இறக்க சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு மாநாட்டில் ட்ரோன் இறக்க சொல்லுவாங்களா? புதுசாக இருக்கு
ப்ரோ. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் போட்டு நான் பார்த்ததே இல்லை ப்ரோ. இந்த காருக்குள்ளேயே உட்காந்து பேசணுன்றது, அதுக்கப்புறம்
வரல, அதெல்லாம்
ப்ரோ. அந்த மாதிரி ரோட் ஷோலாம் பண்ணக்கூடாதுன்றாங்க ப்ரோ. அப்போ அவங்க தான் மட்டும் பண்ணுறாங்களா? அது தப்பு இல்லையா? அதுமாரி தான் எந்த கட்சிக்கும் ஒன்று இவங்க வந்து பயம் ப்ரோ.
இப்ப அந்த கட்சியில உதயநிதியும் பண்றாரு, அவருக்கு எந்த தடையுமே இல்ல.
ஆமாம், அவருக்கு யாரும் இல்லை ப்ரோ, அதனால தான்.
ஏன்னா அவர் வந்து ராசா வீட்டு கண்டுக்குட்டி, அதனால பண்ணுறாரு. எங்கள் அண்ணன் அப்படியா உழைப்பா அவரா சுயமாக வராரு. ஃபீல்ட் அவுட் ஆகி வரல ப்ரோ, ஃபீல்டே இதுதான் எங்கள் ஃபீல்டு. அடுத்த ஃபீல்டாக அவர் மாறி வர்றாரு. அடுத்து அதில் அவர் என்ன பண்ண முடியுமோ பண்ணுவார். அடுத்து பாருங்கள், ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தளபதி மட்டும்தான் இருப்பாங்க. நாங்கள் ஒன்றும் குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் வரல, எங்கள் அண்ணனுக்காக வந்திருக்கோம். எங்கள் அண்ணனை வர வைப்போம் கன்ஃபார்ம். இங்கே வர வச்ச அவர் அடுத்து சிஎம் அங்கேயே வர வைப்போம். நாங்கள்
ஆனா நிறைய பேர் எதிர்கட்சிலாம் கேக்குறாங்க, சினிமா நடிச்சா மட்டும் முதலமைச்சர் ஆகிறதுக்கான தகுதி வந்துருமான்ட்டு.
நடித்தா தகுதி வராதான் ஒத்துக்கிறோம்.
அப்போ அரசியல முக்கால்வாசி பேர் எல்லாமே சினிமாலேருந்து தான் ப்ரோ வந்திருக்காங்க.
ஆனால் அதை
அப்போ அவங்களாம் வரலையா?
ப்ரோ இப்போ இருக்கவங்களுக்கு என்ன ப்ரோ தகுதி இருக்கு? படத்தில் நடிச்சவங்க தான் ப்ரோ இப்பயும் வந்திருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும் ப்ரோ. அவரே சொல்றாரு, உண்மையே சொல்றாரு.
இல்லை இல்லை, அவங்க மட்டும் எங்கேருந்து வந்தாங்க? அவங்களும் சினிமாலேருந்து தான் வந்தாங்க. அதுமாரி தான் இவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்
சினிமாலலாம் வரல, சினிமா மூலியமாக வெளியில் காமிச்சிக்கிட்டாரு. எங்கள் அண்ணன் வெளியில் இருந்தார், உள்ளே வந்துட்டார், அவ்வளோதான். அவர் வந்து அவருக்கு ஒரு ஃப்ரேம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சினிமாவில் காமிச்சிக்கிட்டு வெளியில் வந்து வந்தார்.
ஆனா அது தப்பு. எங்க அண்ணன் வந்து உழைச்சி வந்தார் சினிமாவில். அப்பா வீட்டு காசுல வந்து அப்பா நடிக்க வச்சு தான் வந்தார். அப்பா வீட்டு காசு நடிச்சு ஹீரோவாகி கட்சி ஆரம்பிக்கல, உழைச்சி முன்னேறி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அதனால சினிமாவால் வந்தான்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை கம்பேர் பண்ணாதீங்க. எங்க அண்ணன் அப்படி இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா சீமான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரைக்குறைவாக பேசுறாரு. அவர் லாஸ்ட் மீட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாங்கள் இவ்வளோ வருஷம் ஒரு கட்டமைப்பு அமைச்சிருந்தோம், அதை நீங்கள் சினிமாவில் ஒரு இதோட வந்து அப்படியே மொத்தத்தையும் அடிச்சு இது பண்ணுறீங்க.
ப்ரோ.
ப்ரோ அதான் ப்ரோ கதறல் சத்திரம் ப்ரோ, அதெல்லாம் கதறல்.
அவருக்கு பயம் ப்ரோ, பயம் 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 ப்ரோ.
என்னென்ன பயப்பட முடியுமோ பயப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் யாராலையும் எத்தனை தடை போட்டாலும் எத்தனை பூட்டு போட்டாலும் எங்கள் அண்ணன் கையில் தான் சாவி. எங்கள் அண்ணன் உடச்சிட்டு வருவார், எல்லாத்தையும் உடச்சிட்டு வருவார் எங்கள் அண்ணன்.
அவர் சொல்ற பேப்பரை பார்த்து தான் பேரை வச்சு பேப்பரை பார்த்து படிக்கிறாருன்னா அதுக்கான உங்களோட பதில் என்ன?
சரி, அவங்கவுங்க புக்கு வச்சுருக்காங்க ப்ரோ, வெறும் ஒரு பேப்பர் தான்.
ஒரே நிமிஷம், புக்கு இல்லை ப்ரோ. எங்க ஒத்துக்கிறோம், நாங்கள் எழுதி தான் படிக்கிறோம். ஆனால் நாங்கள் கதை அடிக்கல. இல்லாத ஒன்று AK-47 PK-47 நாங்கள் கதை அடிக்கல. நாங்கள் இருக்கிறத நாங்கள் பேசுகிறோம். இல்லாத ஒன்றை காசு வாங்கிட்டு நாங்கள் பேச கிடையாது. ஓட்டுக்காக ஏமாற்ற மாட்டோம்
26 காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தீயா இருக்கும் ப்ரோ, அவ்வளோதான்.
இப்போ ஆண்ட கட்சிலாம் நிறைய பேர் இருக்காங்க, ஆள துடிக்கிற கட்சிலாம் இருக்காங்க. இப்போ அவங்க மத்தியில TVK கட்சி எந்த மாதிரி
நல்லா
ப்ரோ.
போராடும்?
ப்ரோ.
ஒரே கட்சி தான் ப்ரோ, TVK. TVK எங்கள் அண்ணன் தான் ப்ரோ. நாங்கள் கட்சி பேர் கூட எங்கள் அண்ணனுக்கு தான் ஓட்டு.
இப்போ உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க நின்னாங்கன்னா இப்படி ஓட்டு போடுவீங்க, அது மாதிரி எங்கள் அண்ணன் எங்களுக்கு. இப்போ இங்கே உள்ள யாரை கேட்டாலுமே அப்படி தான் சொல்லுவாங்க, எங்கள் அண்ணன் நிற்கிறாரு, எங்கள் அண்ணன் நிற்கிறாரு. தங்கச்சியை கேட்டாலும் ஒரு சின்ன பொண்ணை கேட்டாலும் குழந்தைய கேட்டாலும் சொல்லி எங்கள் அண்ணன் நிற்கிறாருன்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ லவ் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஏன்னா அவர் எங்களுக்கு கொடுப்பாருங்கிற நம்பிக்கை அவர் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால் கண்டிப்பாக அவர் வருவார். அவருக்கு நாங்கள் என்ன செய்ய முடியுமோ செய்வோம். அவர் எங்களுக்கு திருப்பி கன்ஃபார்ம் செய்வார்.
தமிழ்நாடுல திருச்சி இல்லை, இந்தியாவில் இருந்தாலும் துப்பாக்கி நாங்கள் தான், கத்தியும் நாங்கள் தான், கோட்டையிலையும் நாங்கள் தான்.
சீமான் ஐயா சீமான் ஐயா சொல்லிக்கிட்டு இருக்காரு, புரிஞ்சுங்களா? அணில் கூட்டம் இந்த கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் அணில் கூட்டம் தான், நாங்கள் தமிழன் கிடையாது, நாங்கள் எங்கே இருந்தா வரோம். சீமான் தமிழன் தானே, அவர் புள்ள எங்கே படிக்கிறாரு?
முதல்ல படிக்கிறானா முதல்ல?
அமெரிக்கா கம்பெனியில் படிக்கிறாரு, அதுக்கு எவ்வளோ பணம் கட்டணும்? நீ ஊரார் பிள்ளை போய் விவசாயம் பண்ணு சொல்ற, மாடு வளன்னு சொல்ற, ஆடு வளன்னு சொல்ற, எல்லாம் நீ சொல்ற. ஆனா ஓன் புள்ள என்ன வளர்த்துருக்க நீ? 2 லட்சம் ரூபாய் வீட்டு வாடகை கொடுக்குற.
தமிழே தெரியாது ப்ரோ.
புனிதமான வார்த்தை அம்மா. அவன் புள்ளைய எப்படி கூப்பிடுவான்? அம்மாவை மம்மின்னு கூப்பிடுவான். அப்ப செத்து போன பணத்தை தான் மம்மின்னு கூப்பிடுவாங்க, தெரியுமா உங்களுக்கு? நாங்க தாய்மொழி தமிழ் பேசுறோம், அம்மான்னு தான் கூப்பிடுவோம் அம்மாவை. அப்ப அடுத்தவன் புள்ளையில போய் மாடு மொழி பனைமரம் நடுன்னு சொல்றிய, உன் புள்ளைய நீ எங்க படிக்க வச்சிருக்க? நீ எங்கள்கிட்ட பேசவே கூடாது, புரிஞ்சுங்களா? நீ எங்கள்கிட்ட பேசக்கூடாது. நான் தான் தமிழன், நான் தான் தமிழன். ஏய், நான் யாரா? நான் யாரா?
நாங்களா யாராப்பா?
ஏண்டா இருமா, டேய் நீ தமிழன்னு சொல்ற, அப்ப நான் யார்?
ஏய், நாங்களா யாரா?
ஏன் புள்ள தமிழை படிச்சுக்கிட்டு இருக்க, உன் புள்ள தமிழன் தானே, அப்படி தமிழனை படிக்க வைக்கணும். நீ ஏன் 25 லட்சம் செலவு பண்ணி படிக்க வச்சிருக்க அமெரிக்காவில் போய்? ரைட்டா? நீ என்ன பண்ற? கட்சிக்காரன் பணம் தராங்க, பிச்சை எடுத்து கட்டன்னு உங்கால தான் சொன்னாங்க, நான் சொல்ல. இந்த 4 பேர் பேசுவாங்களோ அவங்க சொன்னாங்க, நாங்கள் பிச்சை கொடுக்குறோம், நாங்கள் கட்சிக்கு நிதி கொடுக்குறோம் அப்படின்னாங்க. பிச்சை எடுத்து வாழ்றியே, நீ எய்த்து பேசலாமா? தவறு தானே? தப்பா ரைட்டா? ஒரு ஆளை குறை சொல்லலாம், ஆனால் ரொம்ப கேவலம் குறை சொல்லக்கூடாது, புரிஞ்சுங்களா? உனக்கு இது பேசணும்னு வச்சுக்குவாங்க, 4 பேர் பேசுவாங்க, 5 பேர் பேசுவாங்க. ஆனால் எங்களுக்கு பேசணும்னா 50 லட்சம் பேர் பேசுவாங்க. மரியாதை இருக்காது, மரியாதை பேசுங்க.
அவர் கேட்கிறாரு, இத்தனை வருஷமா எங்க போயிருந்தீங்க?
புரியல?
இத்தனை வருஷமா எங்க போயிருந்தீங்க?
கரெக்டா? இல்லை கரெக்டான பழுதான் இல்லை, கேட்க கரெக்டான பழுதான். இத்தனை வருஷமா எங்கே போயிருந்தா? இத்தனை வருஷம் நீங்கள் எங்கே இருந்தீங்க? உதயநிதி ஸ்டாலின் எங்கே இருந்தாரு? ரைட்டு தானே? உதயநிதி ஸ்டாலின் எங்கே இருந்தாரு?
ஏங்க அவரை கலைகள் தெரியலன்னு முதல்ல கூத்தாடி தானே அவர் வந்து அதுக்கப்புறம் வந்தாரு.
கரெக்டு தாங்க, கரெக்டு தாங்க. அதாவது வந்து ஒரு மேலே நல்லா இருந்துச்சு அப்படின்னா கீழே வர மாட்டான். சொல்கிற புரிச்சா? மேலே நல்லா இருந்துச்சா கீழே வர மாட்டான். மக்கள் நல்லா நினைப்பாங்க. மேலுமே நல்லா இல்லையே. 13 திட்டம் போட்டீங்க.
இதான் தளபதி.
இருமா, 13 திட்டம் போட்டு எல்லா திட்டம் அறிவிச்சிங்க. எலெக்ஷனுக்கு வரும்போது என்னென்ன திட்டம் அறிவிச்சிங்க? சிலிண்டர் தள்ளுபடி நீங்க, பெட்ரோல் விலை குறைக்கிறேன்னு சொன்னீங்க. ஏய் இருமா, ஏய் இருமா, ஏய் இரியா, இங்கே பாருங்க, பெட்ரோலை குறைக்கிறேன்னு சொன்னீங்க, சிலிண்டர் கம்மி பண்றேன்னு சொன்னீங்க, பஸ் பாஸ் ஃப்ரீன்னு சொன்னீங்க, என்னென்ன சொன்னீங்க, நீச்சல் ஒதுக்கணும்னு சொன்னீங்க. முத முறை நீ ஜெயிச்ச காரணம் தெரியுங்களா? அம்மா செத்து போனா கண்டுபிடிப்புன்னு சொல்லி தான் ஓட்டு நீ கேட்டீங்க. அதான் பாதி பேர் உங்க ஏடிஎம் ஓட்டு போட்டாங்க. கண்டுபிடிச்சிங்களா? இல்லை. அதை விட்டு தள்ளுங்க.
அம்மா உணவகத்தை ஒழிக்கிறதா முதல் வேலையா செஞ்சாங்க.
உதயநிதி ஸ்டாலின் இப்போ என்ன பண்ணாரு? சென்னையில் கார் ரேஸ் நடத்தினாரு. கார் ரேஸ் நீ கலந்துக்க முடியுமா? இல்லை நான் கலந்துக்க முடியுமா? பணக்காரன் தான் கலந்துக்க முடியும். அந்த கார் ரேஸ் வந்து இந்த ரோடு பொருட்கள் இதை போட்டிருக்கலாம்ல, போட்டிருக்கலாம், போடக்கூடாதா? நீ ஏன் ஃபாரின் போற? இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு போற? என் நாட்டில் என்ன கிடையாது? என்னாச்சும் ஒன்று சொல்லி என் நாட்டில் எது கிடையாதுன்னு. அன்னைக்கு வெள்ளைக்கார அடி துரத்துனாங்க, காந்தி, சுபாஷ் சந்திர போஸ் எல்லாம் துரத்துனாங்க. நீ ஏன் திருப்பி அவனை கூப்பிடுற? அவன் வந்து இங்கே என்ன பண்ண போறான்? கார் ஃபேக்டரி வைக்க போகிறான், கார் ஃபேக்டரி வைக்க போகிறான், பைக் ஃபேக்டரி வைக்க போகிறான். அது உனக்கு தேவை கிடையாது. விவசாயம் பண்ண இவ்வளோ பண்ற, கொப்பனுக்கு 500 ரூபா கொடுத்து பேனா வைக்கிறேன்னு சொல்ற. ஓகே, விவசாயம் வந்து கஷ்டப்படுறாங்க, நெல் அறுவடை பண்ணி போய் போடுறாங்க. அதுக்கு உன்னால ஒரு தகரம் போட முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சா?
அதே தானே சீமான் அவர்கள் கேட்கிறாரு.
நான் சொல்ற முறை கேளுங்க. மொதல் விஜயகாந்த் வந்தாரு, நல்லவன்னு சொன்னேன். அடுத்து என்ன சொன்னேன்? என் கால் தூசி வரான்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? விஜயகாந்த் என்ன சொன்னேன்? விஜயகாந்த் எங்கள் அண்ணன் வரான்னு சொன்னேன். எங்கள் அண்ணன் வரேன்னு சொன்னேன். அப்போ என்ன சொன்னேன்? என் கால் தூசி வரேன்னு சொன்னேன். அடுத்து ரஜினி வரேன்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு வாங்கன்னு சொன்னீங்க. அப்புறம் என்ன வேணான்னு சொன்னீங்க. அடுத்து கமல் வந்தார், அதே மாதிரி தான் வாங்கன்னு சொன்னீங்க. அப்புறம் வேணான்னு சொன்னீங்க. இப்போ என்ன சொன்னார்? என் தம்பி விஜய்னு சொன்னார். சொன்னாரா சொல்லையா? இப்போ என்ன சொல்கிறாரு? அணில் குஞ்சுங்கிறாரு, மயில் குஞ்சுங்கிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஆளை எதுக்கு எதுக்கு அவனுக்கு பணம் ஏறிக்கிட்டு இருக்கிறேன்னா, இந்த பொழப்புக்கு நீ என்ன பண்றேன்னா சமையல் கோயில் வாசல்ல பிச்சைடு. புரிஞ்சா புரியா? நான் இப்பயும் சீமானை கேவலப்படுத்தணும், யாரையும் கேவலப்படுத்த பேசல, யாரையும் கேவலப்படுத்த பேசல இருமா.
என் கடைக்கு வந்தா 5 ரூபா தருவேன். நான் 2 ரூபா தருவேன்.
ஏன்னா நாங்கள் வந்து விஜய் தொண்டர்கள், நாங்கள் யாரையும் கேவலப்படுத்த மாட்டோம். புரிஞ்சுங்களா? நீங்கள் மரியாதை பேசுனா நாங்களும் மரியாதை பேசுவோம். நீங்கள் அண்ணனை பேசுனா நாங்களும் அண்ணனை பேசுவோம். புரிஞ்சுங்களா? இந்த அணில் குஞ்சு, ஆமை குஞ்சு, கூத்தாடி அப்படி கூத்தாடின்னு சொல்லாதீங்க. புரிஞ்சுங்களா? எம்ஜிஆர் கூத்தாடி இருக்காரு,
தலைவா அவனே 2-3 படத்துல நடிச்சிருக்கான் தலைவா.
இருமா, எம்ஜிஆர் கூத்தாடி இருக்காரு, ஜெயலலிதா அம்மா கூத்தாடி இருக்காங்க, விஜய் வந்து கூத்தாடி இருக்காங்க. ஆனால் 3 பேர் அரசியல் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணாங்க. புரிஞ்சுங்களா? அவனுக்கு எம்ஜிஆர் நல்லா சாப்பாடு போட்டார், அடிப்பட்டவங்க நல்லா இருந்தாங்க. அடுத்து யார்? ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, அம்மாவை திட்டம் ஒரு போட்டாங்க, சாப்பாடு போட்டாங்க. அடுத்து கேப்டன் விஜயகாந்த் சொல்லவே தேவையில்ல, மக்களுக்கு நல்லது பண்ணார். கூத்தாடி பயலுக தான் மக்களுக்கு நல்லது பண்ணாங்க. நீ அரசியல்வாதி தானே, நீ அரசியல்வாதி தானே, நீ வந்து எங்களுக்கு என்ன பண்ண? நீ வந்து எங்களுக்கு என்ன பண்ண? சரி, இதெல்லாம் விட்டு தள்ளுங்க. 1000 ரூபா பணம் அறிவிச்சிங்களே பெண்களுக்குன்னு சொல்லிட்டு, எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபான்னு அறிவிச்சிங்களே, எந்த பெண் கொடுத்தீங்க? இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, தகுதியான பெண்களுங்கிறாங்க. எங்க அம்மா தகுதி இல்லையா நான் தான் பார்க்கணும், நீ பார்க்க கூடாது. எத்தனை பொம்மை தனியார் பொண்ணு கொடுத்துருக்க நீ சொல்லுங்க. சென்னையில் வெள்ளம் வந்துச்சுல, போய் பார்த்தியா? மாலாதிக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா, உண்ணாவிரதம் இருந்தாங்களா, போய் பார்த்தியா? எங்கே போன நீ? கூலி படம் பார்க்க போனேன். உதயநிதி துணை முதலமைச்சர் எங்கே போனாரு? போகலையே. நாங்கள் போனோம்ல, நாங்கள் போய் நாங்கள் கேட்டோம்ல, எங்கள் ரசிகர் அடி துரத்துனீங்களே ஏன்? அதாவது வந்து நீங்கள் எங்களை வந்து அடிக்க அடிக்க நாங்கள் வளருவோம். வந்து பார்த்துருக்கீங்களா? அடிக்க அடிக்க தான் வளருவோம். நீங்கள் எவ்வளோ கேவலப்படுத்தாலும் சரி, என் தலைவனோட சொல்லி எது பண்ணாலும் சரி, நீ 4 மணி நேரம் 5 மணி நேரம் மீட்டிங் பண்ணால் கூட சரி, இவ்வளோ கும்பல் வராது. என் தலைவன் 1/4 மணி நேரம் தான் பேச போகிறோம்.
10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் தான், 10 லட்சம் வருஷத்துக்கு சம்பளம்.
10 நிமிஷம் தான். மணி 9 தான் ஆகுது. 10:30 மணி தலைவன் வரான். 7 மணிக்கே ரசிகர்லாம் நேற்று நைட்டே வந்துட்டாங்க, நிற்கிறாங்க.
நான்லாம் நேற்று நைட்டு வந்துட்டேன் ப்ரோ.
எதுக்காக? பணம் தருவாங்கண்ணா. 3 பேர். விஜய் இவன் தான் என் தலைவன். புரிஞ்சுங்களா? இன்னைக்கு நடிகர், நாளைக்கு தளபதி.
தம்பி வந்து இப்போ கெட்ட வார்த்தை எடுத்து விட்டாப்ல. நீங்கள் மீடியா தான், நான் இல்லைன்னு தப்பாலாம் சொல்லலை. இருந்தாலும் இந்த ஒரு சில ரசிகர்கள் பேசுகிறது வந்து எனக்கு கருத்தை எத்தனையோ பேர் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சில பேர் வந்து இப்போ கோவத்தை ஆதங்கத்தை எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல், ஏன்னா அண்ணன் மேல ஒரு பாசத்தில் கோவத்தை ஆதங்கத்தை கொட்டிடுறாங்க. நீங்கள் மீடியான்ற ஒரு சில பேர், நான் தப்பாக யாரையும் சொல்லலை, ஒரு சிலர் என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஒருத்தரை மட்டும் போட்டு இந்த ஒரு பையன் பேசுனானா இந்த ஒரு பையனை மட்டும் டார்கெட் பண்ணி இந்த விஷயம் பாரு, விஜய் ரசிகர்கள் இப்படி தான் பேசுகிறாங்க, இப்படி தான் பண்ணுறாங்க, இருக்கா இல்லையா நண்பா? இப்படிதான் பேசுறாங்க, இப்படிதான் பண்றாங்க, விஜய் ரசிகர்லாம் இப்படிதான் பண்ணுவாங்க, இவங்க எல்லாம் என்ன அப்படின்னு ஒரு சில மீடியா பண்ணிடுறாங்க. இத்தனை பேர் கருத்தா பேசுறோம், அது வந்து இப்போ நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. இன்னொன்று வந்து சீமான் வந்து இவ்வளோ துள்ளு துள்ளுறாரு, எதுக்காக இவ்வளோ ஆவேசத்தை கக்குறாரு அப்படின்னா, பார்த்தீங்கன்னா பயம் வந்துட்டா தான் நம்ம சாமி பாட்டு அதிகமாக கேட்போம். உண்மையா பயம் வந்தால் மட்டும்தான் சாமி பாட்டு, பயம் இருக்கிற இடத்துல பக்தி அதிகமாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஒரு பகல் நேரத்தில் எங்கே போனாலும் போயிடுவோம், நைட் நேரத்தில் போனால் சாமி பாட்டை கேட்டுகிட்டே போவோம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு பயம் வந்துருச்சு. அப்படிங்கும்போது அது எப்படி காட்டுறேன்னு தெரியல, அதனால கோவத்தை கக்கிற மாதிரி கக்கிட்டு கிடக்கும், அவ்வளோதான் விஷயம்.
ஸ்டாலின் அங்கிள், சாரி அங்கிள்,
26 காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒரு ஒரே ஒரே போட்டி தான். டிஎம்கேவா டிவிகேவானு. டிஎம்கேலாம் காலி, டிவிகே மட்டும்தான். அன்னைக்கு பேசுவோம் நாங்கள் திரும்பி வந்து.
நீங்க பிரச்சாரம் நடத்தி நிறைய தடைகள்லாம் கொடுத்து 21 இது
அதை எவ்வளோ தடை வேணால் கொடுங்க, நாங்கள் மீறி வருவோம், நாங்கள் ஜெயிக்க வைப்போம். அப்போ நீங்கள் பாருங்கள்.
நீங்க நடத்துறதே வந்து கூட்டம் வரலாம், கூட்டம் பேசணும் தான்.
அவ்வளோ. ஆ
ஆனா கூட்டம் இவ்வளவு கூட்டம் வரக்கூடாது, இவ்வளவு நேரம் பேசக்கூடாது, 5 நிமிஷம் தான் பேசணும், அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம், எல்லாம் பயம், அவர் பயத்தின் வெளிப்பாடு, அவ்வளோதான். 2026 நம்ம தான், அவ்வளோதான்.
சீமான் அவர் பாத்தீங்கன்னா ரொம்ப கதறிட்டு இருக்காரு.
செத்து போனவங்க பற்றி நாங்கள் பேச மாட்டோம், உயிரோட இருக்கவங்க மட்டும்தான் பேசுவோம்.
இந்த விஜய் இதுக்கு மீட்டிங்க்கு மட்டும் 23 தடை போட்டிருக்காங்களாம். இதே மித்த கட்சி மீட்டிங் வரப்ப தடையும் காட்டுங்க, ஒரு மயிரையும் காட்ட மாட்டேங்கிறாங்க இந்த ஆட்சி.
ஏன் அப்படி பண்றா? டிவிகே கட்சிக்கு மட்டும் ஏன் அப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா
One man army bro.
அவர் சொல்லிட்டார் ஒன் மேன் ஆர்மி ப்ரோ. இதில் வந்து சிறு வயசுலேருந்து என்ன மாதிரி 45 வயசு பசங்க வரைக்கும் இருக்கிறோம்.
அதாவது இந்த பையனுக்கு வயசு எத்தனை?
இதுக்கு மீறி
உனக்கு வயசு எத்தனைமா?
12.
12. இவருக்கு வயசு 44, என் வயசு 28. எல்லாம் ஒரே, அதாவது இந்த ஏஜ் இந்த ஏஜ் அப்படிலாம் கிடையாது, எங்களுக்கு ஒரே தான். எல்லாருக்குமே அண்ணன் அண்ணன் மட்டும்தான், சரிங்களா? அதான் 6லேருந்து 60 வரைக்கும் அண்ணனை, 6 வயசுக்காரனா அண்ணன் தான் கூப்பிடுவான், 6 வயசுக்காரனா அண்ணன் தான் கூப்பிடுவான்.
அவர் தான் எல்லாமே வேணுங்கிறாரு. மக்கள் எல்லாம் வேணும். எம்ஜிஆர் அவர் தான் இறங்கி வராரு, எல்லாமே வேணுங்கிறாரு, வராரு.
அண்ணனா அண்ணன் மட்டும்தான்.
அதனால தான்.
அதாவது இப்போ சீமானுக்கு ஒரே ஒரு கேள்வி நான் கேட்குறேன், என்னன்னா எல்லா மேடையிலும் ஏறுறாரு, எல்லா மேடையிலும் மக்களுக்கு 1008 பிரச்சனை இருக்குது. சின்னதுலேருந்து பெரிய வரைக்கும் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவ்வளோ பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு, எங்கெங்கேயோ பிரச்சனை. மேடையில் ஏறினாலே மைக்கு ரிப்பேர் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு கீழே ஒருத்தன் சொல்கிறான், அண்ணா அனில்னே அப்படிங்கிறான். புரியுதா இல்லையா? கீழே இருக்க மைக்கு ரிப்பேர், மைக்கு ஆனால் அவன் அது அணில தான் பிரச்சனை. என்னடா மைக்கு பிரச்சனைக்கெல்லாம் நாங்கள் என்னடா பண்ணோம்? அவன் மைக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு, அதுக்கெல்லாம் வந்து அனில அண்ணா அனில தான் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறான். இது கடைசியில் பார்த்தா வீட்டில் ஏதோ இது இடிஞ்சு வந்தாங்கன்னா அனில் மேலே ஏறி குதிச்சிட்டாங்க அப்படின்றவாங்க போல் இருக்கு. அப்படி தான் இப்போ பிரச்சனை போயிட்டு இருக்கு. எந்த மேடையில் மக்களுக்கு 1000 பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ எந்த மேடையிலனாலும் விஜய் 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 எதை பார்த்தாலும் அந்த அளவுக்கு பயம் வந்துருச்சு. ஓகேங்களா? அந்த ஓப்பனாக உளறிட்டாரு. என்னன்னா, நான் ஒரு விழுக்காடுலேருந்து 8 விழுக்காடு நான் அங்கே திரள் நிதி வாங்கி இது பண்ணி அது பண்ணி நான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்தேன். நீ பொசுக்குன்னு வந்துட்டு எல்லா ஓட்டையும் என் ஓட்டையும் பிரித்து எடுத்துட்டீங்கன்னா எனக்கு கோவம் வரும்ல, கேட்குறாருல, கோவம் வரும் அவங்களுக்கு. என்ன காரணம்னா ஓட்டு பிரிஞ்சு பிரியுது. டிஎம்கே கோவம் வரும், ஏடிஎம்கே கோவம் வரும், இவங்களுக்கு கோவம் வரும், யாருக்காக கோவம் வரும். என்ன காரணம்? ஓட்டு பிரியும். நான் போன வருஷம் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டேன், இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். என்ன ரீசன் எப்படின்னா, இப்போ எங்கள் அண்ணன் வந்துட்டார். அண்ணனா தலைவனா முக்கியமாக கேட்டால் அண்ணனா தலைவனா மாறார் அப்படிங்கும்போது அண்ணன் தான். அதுக்கப்புறம் தலைவனா மாறுறாரு அப்படிங்கும்போது எங்கள் அண்ணன் தலைவனா மாறுறாரு, எங்களுக்கு சந்தோஷம்.
சீமான் என்ன கேட்கிறேன், உங்ககிட்ட கொள்கையை கேட்டா டிவிகே டிவிகேன்னு கத்துறீங்கன்ட்டு உங்களால கொள்கையை சொல்ல முடியுமா?
எல்லாத்துலேயும் இதுக்கு மேலே கொள்கை என்னன்னு சொல்லி புரிய வைக்கணும்.
உங்க கட்சிக்காரங்களுக்கு யாருக்குமே கொள்கை தெரியலன்னு சீமான் அவர் சொல்றாரு.
இதுக்கு மேலே என்ன கொள்கையை தெரிய வைக்கணுங்கிறோம்.
அவர் கொள்கை என்னன்னு கேளுங்க.
அதாவது அவர் வந்து எப்படின்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு நாங்கள் ஒரு இது ஆரம்பிச்ச உடனே எங்கள்கிட்ட என்ன சொல்கிறாரு, அதை ஆரம்பிச்சதே நான் தான். அவர் என்ன சொல்கிறாரு, சிஎம் பிரபாகரன் ஐயாவோட முன்னாடி வந்துட்டு நான் தான் இது பண்ணேன், எனக்கு தான் அவர் இப்போ இதுக்கு கறி சமைச்சு கொடுத்தாரு, இது பண்ணார், ஏகே பேட்டர்சன் எனக்கு தான் சுட சொல்லி கொடுத்தாரு அப்படின்னாரு. அது கொஞ்சம் இது பண்ண வச்சுக்கோங்களேன், அண்ணா இதில் இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டுருவார். அண்ணா என்ன இப்போ குழந்தையா இருக்கும்போது அண்ணா எனக்கு தான் சங்குல சேனை தண்ணி ஊற்றுனாரு சொல்லுவார், சொல்ல வாய்ப்பு இருக்குது. நான் மடியில் குழந்தையா இருக்கும்போது அண்ணா எனக்கு தான் சேனை தண்ணி ஊற்றுனார், எனக்கு செந்தமிழன் சீமான இன்னொருத்தர் இருந்து எனக்கு பட்டம் கொடுத்தாரு அப்படின்னு அவர் கிளப்பி விடுவார். அவர்லாம் கிளப்பி விட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நம்புறதுக்கெல்லாம் இப்போ இனிமேலாம் இது கிடையாது. நம்புறதெல்லாம் நம்புவோம், அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்பிக்கை எங்களோட ஒரே நம்பிக்கை என்னன்னா அண்ணன் மட்டும்தான், அண்ணன் மட்டும்தான், அண்ணன் தான், அண்ணன் தான்.
26 காலம் எப்படி
ஒரே ஒரு இது என்னன்னா 26 அண்ணன் தான், மாற்றமே கிடையாது. 26 அண்ணன் தான்.
ரெண்டு சின்ன குழந்தைய விட்டுட்டு நான் வந்திருக்கேன். எங்க அண்ணன் வரணும், நான் அவரை பார்க்கணும், அதுக்காக நான் வந்திருக்கேன். கண்டிப்பா அவர் தான் வருவார், கண்டிப்பா வரணும், வந்துருவார்.
இப்போ நிறைய பேர் ரொம்ப கதறாங்க.
நல்லவங்க வந்தா கெட்டவங்க தானா ஆட்டோமேட்டிக்கா வெளில வருவாங்கன்னு தலைவர் சொல்லியிருக்காரா இல்லையா? அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் கண்டிப்பா வரணும், கண்டிப்பா ஜெயிப்பார்.
இங்க பிரச்சனை பண்றதுக்கு நிறைய தடைகளை
நாங்க தடைகளை மீறி வந்திருக்கோமா இல்லையா? அதுதான் அண்ணன், அவ்வளவுதான்.
மற்ற கட்சிங்க பிரச்சனை நடக்காம இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களா? இங்க
எல்லா பிரச்சனைக்கும் பிரச்சனை வரும், ஆனா தளபதிக்குன்னு தனியா பிரச்சனை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா நாங்க அதெல்லாம் தாண்டி வந்துக்கிட்டு தான் இருப்போம்.
இவ்வளவு நேரம் 10 நிமிஷம் தான் பேசுறோம், 15 நிமிஷம் தான்
எங்க கூட்டம் போட்டாலும் நாங்க வருவோம், அவ்வளவுதான். அவர் 5 நிமிஷம் பேசினா கூட எங்களுக்கு போதும், அவ்வளவுதான். எங்க ஓட்டு அவருக்கு தான்.
பார்த்தாலே போதும்.
தடை வந்து கொடுக்க தான் சார் செய்வாங்க. ஏன்னா அவர் வரக்கூடாதுன்ற ஒரு இதில் இருக்காங்க. அதனால அவங்க தடையை தான் கொடுப்பாங்க. அது அவர் எப்படியும் வருவார். அடுத்த சிஎம் அவர் தான். ஆமாம்.
வந்தா நீங்க இவ்வளவு நேரம் தான் பேசணும், வந்தா இது இவ்வளவு கூட்டம் தான் வரலாம்.
ஆ, அதுதான் சார், அவங்கெல்லாம் பேசும்போது டைம் எடுக்கிறாங்க. இவர் பேசும்போது டைம் இவ்வளோ தான் எடுக்கணும், இது இவ்வளோ நேரம் தான் பேசணும் அப்படின்றாங்க. ஏன் அவர் வந்துருவான்றது பயந்துட்டு தானே அவங்க அப்படி சொல்கிறாங்க.
காரு 4 காரு தான் வரணும். ஏன் இப்பதான் இவர் அரசியலுக்குள்ளேயே வராரு, இவரை பார்த்து ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க?
ஆ, ஆமாம். அவரோட நாங்கள்லாம் ரசிகர் சார். அதனால அவர் தான் வரணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அவர் வந்தால் தான் ஆட்சி நல்லாயிருக்கும். அவர் வந்தால் எல்லாத்துக்கும் நல்லா செய்வார், டாஸ்மாக்கை மூடுவார். அதனால நாங்கள் எல்லாருமே அவரை நம்புகிறோம்.
ரசிகர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க தலைவர், அதை வந்து சொல்றாங்க.
ஆ, அப்படியெல்லாம் கிடையாது சார்.
அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எல்லா ஓட்டுமே எங்கள் தளபதிக்கு தான். ஆமாம், எங்கள் தளபதிக்கு தான் அவங்க போடுவோம். அவர் தான் அடுத்த சிஎம்மாக வருவார். எங்கள் பையன் ரொம்ப கட்சியில் இதாக இருக்காப்புல.
அவர் வந்தால் தான் நாடு உருப்பிடும், இல்லைன்னா கெட்டு குட்டிச்சோறு ஆயிரும் சார். நாங்கள் வேண்டுறோம் கடவுளை.
எங்கள் பையன் பேர் பசீர். ஆமாம்,
எதுக்காக விஜய் அவர் வந்து வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
போட்டி போறாம தான்.
வரணும்னு ஏன் வேணும்னா நம்ம
ஏன் உங்களுக்கு என்ன ஏக்கம், என்ன செய்யணும்னு ஏக்கம்?
நீங்களே ஆட்சியில் இருக்கணுமா?
அவர் வந்து என்ன செய்யணும்னா, இப்போதைக்கு இருக்கிற இது சரியில்லை சார். எதுவுமே சரி கிடையாது.
ஏன் என்ன சரியில்லை இப்போ?
எல்லாம் ஏதாவது எந்த பார்த்தாலும்.
தமிழ்நாடு தலைவனே சரியில்லைங்க.
ஆமாம்,
தமிழ்நாடு தலைவனே சரியில்லை.
எங்களுக்கெல்லாம் அந்த 1000 ரூபா கூட இல்லை.
அதனாலதான் வந்து விஜய் நாங்கள் விரும்புகிறோம்.
ஆமாம், ஆமாம்.
போயிரு எங்க ஏரியால.
வந்தால் ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறோம் சார் நாங்களாம்.
இப்போ ஒரு நிமிஷம், சீமான் வந்து மரங்களை மனம் போட்டாரா?
ஆமாம், பேசுப்பா.
ஒரு 1000 மரத்தை நட்டு மரங்களை மரம் போடலாம்.
ஆமாம்,
நீ என்ன நட்ட மரம்? மரங்களை மணலை பாதுகாக்க, மரம் பாதுகாக்குங்கிற. நான் இருக்கிற மரத்துக்கு விட்டு போய் நடுவில் போய் மணல் போட்ட. நீ மரத்தை நட்டுல மரத்துக்கு மரங்களை மரம் போடணும், மரங்களை பாதுகாக்கணும்னு சொல்லணும். மாட்டுகள் தின்றாங்கிற, அப்புறம் மாடுகளை பாதுகாக்கணுங்கிற, எப்படி பாதுகாக்க முடியும்?
திங்க வேணான்ற,
ஆ, அவங்களே தற்கொலை மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
தின்னுட்டு ஓடுறாங்கிற, அப்புறம் திங்க வேணாங்கிற, என்னதான் இந்த கதை ஒன்றும் புரியல.
ஆ, இதில் என்ன கொள்கை இருக்குது அவங்ககிட்ட? எங்களை கேட்குறாங்களே கொள்கை கொள்கைன்னு. சமூகத்தில் எல்லாமே சமங்கிறதே எங்கள் கொள்கை. போதுமா?
ஆமாம்
எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும், சரியா? அதான் கொள்கை. இன்னும் என்ன கொள்கை சொல்லுவாங்க?
ஆமாம்,
ரொம்ப கொச்சையா அணி
பெண்களுக்கெல்லாம் சம உரிமை கொடுக்கணும். வேற அவர் அணி, அதாவது எந்த மேடையை திறந்தாலும் இப்போ பார்த்தா விஜயை பற்றி தான் பேசுகிற வழியா.
அவர் அணில் சொல்லுவார், எல்லாம் சொல்லுவார். அவர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாரு.
இப்போ முன்னாடி போராட்டம் பண்ணுவார், அது பண்ணுவார், இப்படி பண்ணுவார். இப்போ விஜயம் பற்றி மட்டும் தான் பேசுகிறாரு.
சார் கட்சி காசு கொடுக்குறாங்க இந்த எங்கள் ஏரியால எல்லாம்
ஆ,
ஆ ஆமாம்
ரெட்டலை கட்சிக்காரங்க வீட்டுக்குள்ள கட்டு கட்டா வச்சிருக்காங்க.
பாத்தீங்கன்னா வந்து
நாங்களாம் ஒரு ரூபா வாங்கினது கிடையாது. இப்போ விஜய் செய்வாருண்ணா, நாங்கள் வந்து நிற்கிறோம். அவருக்கு நாங்கள் உயிரே தரோம்.
ஆமாம், எங்க
அவர் வரட்டும்.
அவர் பண்ண இவ்வளோ வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் ஒரு கொள்கையை கட்டமைச்சு 8% வாக்கு வாங்கியிருக்காரு. நீங்க சினிமால இருந்து வந்தோடனே மொத்தத்தையும் நீங்க பறிச்சுட்டு போயிட்டீங்கன்னா எப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அவங்களோட உரிமைங்க சார்.
எப்படின்னா
அது வந்து எப்படின்னாக்கா மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்ற நம்பி தான் நாங்கள் அவருக்கு இது பண்ணுறோம்.
அவருக்கு ஆசை இருக்குல்ல, அனுபவிச்சவனே அனுபவிக்கணுமா நாட்டை?
ஏன்னா இப்போ 5 வருஷம் அவர் இருந்துட்டாரு, அதுக்கப்புறம் இப்போ வர்றதாவது நல்லபடியாக இருப்பார், பார்ப்பாங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் சார் அவருக்காக.
கண்டிப்பா வருவாரு, கண்டிப்பா வருவாரு.
ஆமாம், எங்கள் பையன் ரொம்ப தீவிரவாதி.
எங்க 5 வயசு பிள்ளை கூட.
அண்ணா முதலமைச்சராக உட்கார யாராலும் தடுக்க முடியாது. அண்ணா உட்கார அன்னைக்கு தான் உங்களுக்கு திருவிழா, தீபாவளி, பொங்கல் எல்லாமே தலைவா. அன்னைக்கு பாருங்க தமிழ்நாடு பிளாஸ்டாவும் அன்னைக்கு எல்லாம் கதறி கதறி செத்து போயிடுவாங்க. அவ்வளோதான். அன்னைக்கு சூறவே தளபதி தான் 2020 எங்களுக்கு திருவிழா தான், தீபாவளி தான். தளபதி என்னைக்கு முதலமைச்சர் அன்னைக்கு தான் எங்களுக்கு திருவிழாவே.
இன்னொன்னு ஒருத்தன் சொல்றான், அந்த சாட்டை துரைமுருகன் அன்பா, அவன் என்ன சொல்றான், இந்த சனிக்கிழமையா பார்த்து லீவ் விடுறாங்க. இப்போ எதுக்கு அப்படின்னா ஸ்கூல் பசங்களாம் அன்னைக்கு தான் லீவு. இவரை பார்த்தா ஸ்கூல் பசங்க மாதிரி இருக்கா, இல்ல என்னைய பார்த்தா ஸ்கூல் பையன் மாதிரி இருக்கா? எனக்கு வயசு 28 ஆகுது, உங்களுக்கு என்னென்ன?
நான் வந்து ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறேன்.
தலைவா எனக்கு 21 வயசு தலைவா.
எல்லாரும் என்ன தெரியுமா, ஒரு நாள் கூலியை விட்டுட்டு வந்திருக்கோம். என்ன அண்ணன் வந்துட்டாரா? நாங்களாம் யார் தெரியுமா? நாங்களாம் யார் தெரியுமா? ஒரு நாள் கூலியா விட்டுட்டு வேலைக்கு வந்திருக்கோம். மார்க்கெட்ல வேலை பார்த்துட்டு இருக்கோம் நாங்க. ஒரு நாள் கூலி விட்டுட்டு வந்திருக்கோம். எல்லாரும் அன்னாடங்காச்சி வேலைக்கு போறவங்க.
கேள்வி கேளுங்க, பதில்
என்ன ஒரு நாள் கூலி விட்டுட்டு வந்திருக்கோம். அதனால நீங்க என்ன சொல்றீங்கன்னா,
நீங்க கேள்வி
உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ கேளுங்க. பதில பாரு, இப்ப பதில மட்டும் பாரு. இப்ப சொல்லுங்க, என்ன கேள்வி வேணா கேளுங்க.
சொல்லுங்க தலைவா. நீங்க என்ன கேள்வி பதில் சொல்றேன். என்ன வேணாலும் கேளுங்க.
பாத்தீங்கன்னா இங்க பிரச்சாரம் பண்றதுக்கு எந்த கட்சிக்கும் இல்லாத தடை இந்த கட்சிக்கு மட்டும் கொடுக்கும்.
ஏன்னு வச்சுங்களேன், எங்களுக்கு பயப்படுறாங்க. அதான் ஒரே விஷயம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடப்பாடி பண்ணாரு. அப்போ ஸ்டாலின் வரேன்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்தாங்க. எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. நாங்களாம் குழந்தை கிடையாது, அதுக்கு மேலே புரிஞ்சுங்களா? நேற்று தளபதி, நாளை எங்கள் தலைவன், புரிஞ்சுங்களா? இந்த கும்பலா சும்மா தான். இன்னும் 1 hour இருக்கு, இன்னும் எவ்வளோ வயசு வரும்? இது எல்லாமே சரி, சரக்குக்கும் பிரியாணிக்கும் 200 ரூபா பணத்துக்கு வந்து கிடையாது. தானாக சேர்ந்த கூட்டம். என்ன வேணா அவமானப்படுத்துங்க, என்ன வேணா தடை பண்ணுங்க.
நாங்க வருவோம், என் தலைவனுக்காக எங்க வேணா வருவோம், என்ன கஷ்டம் அனுப்பிப்போம். மதுரையில 10 கிலோமீட்டர் நடக்க விட்டீங்க, நாங்க கவலைப்படல. என் தலைவனை பக்கம் தான் போனோம். உங்க கூட வரவங்க தான் கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கு வருவாங்க. ஆனா எங்க கூட வருவாங்க உண்மையான தொண்டனா வருவாங்க, என் தலைவன் நினைச்சு வருவாங்க. ஓகேவா? கேட்கட்டும் கேட்கட்டும், கேளுங்க.
நிறைய பேர் வந்து கொள்கை கேட்டா உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது.
ஏய் என்ன புரியல?
கொள்கை கேட்டா டிவிகே டிவிகே.
டிஎம்கே சரி ஓகே, டிஎம்கே கொள்கை என்ன, ஏடிஎம் கொள்கை என்ன? எங்களை கொள்கையை காதுல கேட்காதீங்க, நேரா பாருங்க. 5 பேர் கொள்கை தலைவர் வச்சிருக்கோம், புரிஞ்சுங்களா? தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கங்க, ஓகேவா? உங்களோட கொள்கை என்னன்னு சொல்லுங்க. ஏடிஎம்கே இருக்காங்க, டிஎம்கே இருக்காங்க, உங்க கொள்கை என்னன்னு சொல்லுங்க. இப்ப உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, எங்க தாத்தா வளர்த்த கட்சின்னு சொன்னாரு. யாரு? கலைஞரை சொன்னாரு. ஆனா கலைஞர் கட்சி வளர்த்த யாரு? ஆனா கட்சி வளர்த்த யாருன்னா யார் வளர்த்தா? அண்ணா வளர்த்தாரு. அவருக்கே தெரியல, புரிஞ்சுங்களா? அவர் ரோட் ஷோ நடத்துறாரு, அவர் ரோட் ஷோ நடத்துறாரு, புரிஞ்சுங்களா? நாங்க ரோட் ஷோ நடத்த மாட்டோம். இந்த எந்திரிச்சு பேசக்கூடாதுங்கிறாங்க, நடந்து போக கூடாதுன்னு சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. உங்களால எங்களை என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க இவ்வளவு கொடுமை பண்ணீங்க, தலைவா படுத்த வைக்க பண்ணீங்க, என்னென்னமோ கொடுமைப்படுத்துனீங்க. பார்த்தீங்களா எங்க பட்டாளத்தை? இது கம்மி. 2026 இன்னும் 6 மாசம் 7 மாசம் இருக்கு. 2026 என் தலைவன் தான் முதல்வர், புரிஞ்சுங்களா? இந்த ஒரே விஷயம்தான். அப்புறம் சீமான சொல்லிக்கிட்டு இருக்காரு, ரொம்ப நேரம் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அவனை பத்தி என்ன பேசிக்கிட்டு ஒரு நாள் கூலியை விட்டு நான் இங்கே வந்து நின்றுருக்கேன். எனக்கு வந்து 25 வயசா 30 வயசா கிடையாது, எனக்கு வந்து 44 வயசு ஆகுது. இளைஞர் சப்போர்ட் மட்டும் இல்லை, என்னோட சப்போர்ட் இருக்குது.
2026 டிஎம்கே ஆட்சி ஒளியுது. 2026 முதலமைச்சர் விஜய் தான். சீமான் வேசு வேணாம்.
அவர் ரொம்ப கொள்கையற்ற கட்சி, அதெல்லாம் ரொம்ப கலாய்க்கிறாரு.
ஸ்டார்டிங் தம்பி தம்பின்னாரு எங்கள் தளபதியா. இப்போ அவர் பயம் வந்துருச்சு. இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, எதுக்கு இவ்வளோ தடை போடணும்? பயம், இப்பயே பயம் வந்துருச்சு. பயம், அந்த பயம்தான் இது. இது சும்மா ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் பாப்பாரு.
அவர் சொல்றாரு, இவ்வளவு நாளா நான் ஒரு தமிழ் தேசியன்னு ஒரு கட்டமைப்பு கட்டமைச்சிருந்தேன், அதை வந்து நீங்க சினிமா பிரபலத்துல மொத்தத்தையும் அடிச்சு தட்டுறீங்க.
பார்த்துட்டு தானே இருக்காரு ஒரு ஒரு மாநாடும். மதுரை மாநாடுல பார்த்தீங்க, இது திருச்சி, இந்த பெரம்பலூருக்கு நிறையா இருக்குது. இனிமேல் பார்ப்பாரு.
இந்த பிரச்சாரத்துக்கு நிறைய நெருக்கடியெல்லாம் கொடுத்தாங்க. 21 நெருக்கடி.
அது இந்த மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும் யாரு காரணம்னு. டிஎம்கே தான் மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த தடையை மீறி இன்னைக்கு எங்கள் தளபதி வராருன்னா ஒரே காரணம் நாங்கள் சொல்லுவோம், அன்பு தான்.
26 காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரிக்கும்.
I'm waiting.
TVK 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 பிள்ளைங்க தெரிப்பாங்க.
டிவிகே தான் எங்க வீட்டில் எல்லா சப்போர்ட்டும் டிவிகே தான்.
எதுக்காக டிவிக்கே வரலன்னு சொல்றீங்க?
அவர் வந்து நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம், அவ்வளோதான்.
ஏன் இப்ப இருக்க ஆட்சி நடத்துறவங்க சரியா நடத்தலன்னு நினைக்கிறீங்க?
அது நமக்கு தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தளபதி வரணும், அவ்வளோதான். எங்க பசங்க படிக்கிற காலத்துல அவர் சிஎம்மா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.